Hi friends, welcome to Sanjana Samayal. இன்றைக்கி பார்க்க போகிறது வெங்காய ஊறுகாய். கல்யாணக்கார வீட்டிலலாம் அப்பாவில் அந்த ஊறுகாய் தான் நம்ம பார்க்க போகிறோம். சின்ன வெங்காயம் அந்த ஊறுகாய் பார்க்க போகிறோம். வாங்க பார்க்கலாம். அப்புறம் சின்ன வெங்காயம் அப்போ தான் ஊறுகாய்க்கு நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். வாங்க பார்ப்போம்.
இல்லை, நிறையா வீடியோ பார்க்குற வைக்கிறேன்.
இப்போ அதுக்கு கடுகும் வெந்தயமும் வறுத்து நுணுக்கிக்கிடுவோம். இந்த வெங்காயத்தை மிக்சியில் ஒரு அடி அடிச்சுக்கிடுவோம்.
சின்ன வெங்காயம் ஊறுகாய்.
சின்ன வெங்காயம், ஆமாம், நல்லா டேஸ்ட்டாக இருக்கும்.
ஊறுகாய்.
ஒரு அடி அடித்தாச்சு. இப்படி அடிச்சுக்கிறணும். வெந்தயமும் கடுகும் வறுத்துக்கிடுவோம் வெறுஞ்சட்டியில் போட்டு. சூப்பராக இருக்கும். வாசம் வரந்தாண்டி வறுத்துக்கிறணும். வெடிக்குது, கடுகு வடித்த மாதிரி வடிக்கிறான்.
கடுகு தானே போட்டிருக்க.
இப்போ எண்ணெய் ஊற்றிக்கலாம்.
காமெடின்ற பேரில் மொக்கையாக அடிக்குது.
எண்ணெய் வாங்கிட்டு இப்போ கடுகு பருப்பு எண்ணெய் காயவும் கடுகு பருப்பு போட்டுக்கலாம். இப்போ லேசாக ஆற வை. இப்போ கடுகு பருப்பு போட்டுக்கலாம். பெருங்காயம் போட்டுக்கலாம். இப்போ வெங்காயத்தை போட்டு நல்லா வதக்கிக்கிறோம். சாம்பார் சாதத்துக்கு இட்லிக்கு சூப்பராக இருக்கும். இப்போ உப்பு போட்டுக்கலாம்.
பெரிய வெங்காயம் போடலாம், நாங்கள் சின்ன வெங்காயம் போட்டிருக்கோம், அதான் ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். பெரிய வெங்காயம் கொஞ்சம் கால் வலி வரும், இதுனா நல்லாயிருக்கும். கொஞ்சமாக மஞ்சத்தூள் போட்டுக்கலாம்.
அம்மா நுணுக்கியாச்சு.
ஆ வாப்பா.
எங்கே வர? மாப்பிள்ள அங்கே தானே இருக்குது.
நான் இங்கேயே நிற்கிறேம்மா.
எனக்கு ஹெல்ப்புக்கு என் பிள்ளைய நொறுக்கி தருது.
ஆமாம், உரிக்கிறது, நுணுக்கிறது, அரைக்கிறது.
ஓல்டு ஆகிட்டேல்ல, வயசாகிட்டுல பாட்டியம்மாக்கு.
அடுப்பை பற்ற வச்சு சட்டியை வைக்கிற வரை
சமையல் என்னமோ அவங்க தான், ஆனால் செய்கிற வேலையெல்லாம் நாங்கள். நான் தான் லைட்மேன். படையப்பா படத்தில் சொன்ன மாதிரி மாப்பிள்ளை அவரு தான், ஆனால் சட்டை என்னது? மோந்து பார்த்துட்டே உட்காரு.
போகிறப்ப கொடுத்துட்டு போயிட்டாரா?
கொடுத்துட்டு போயிட்டார் அவரு.
கொடுத்துட்டு போயிட்டார். தாத்தாக்கு அம்மாயி கை, எனக்கு எங்கள் அப்பா கை.
டம்ளர்
எனக்கு என்னமோ என் கை தான்ப்பா,
சொந்த கை.
சொந்த கை, சுயம்பு.
இப்போ நல்லா வதங்கிடுச்சு. இப்போ மிளகா பொடி போட்டுக்கலாம். அதாவது காரத்தக்கன போட்டுக்கோங்க. தனி மிளகாத்தூள். இப்போ கொஞ்சமாக புளி ஊற்றிக்கிறோம். காட்டு மச்சி ரெண்டு இது எடுத்துட்டோம், கருவேப்பிலை.
பார்க்கவே சூப்பராக இருக்கும். அப்படியே சோத்தில் பரட்டி சாப்பிட்டா ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும்.
ஆமாம்.
அதை கட் பண்ணு.
ம்.
இருங்க இருங்க.
கடுகு வெந்தயம் நுணுக்கி வச்சோம்ல, அதை போட்டுக்கலாம். ம்.
வாவ், நாக்கு எச்சி ஊறுது.
ஒரு 5 நிமிஷம் அப்படியே சிம்மில் இருக்கட்டும்.
கொஞ்சோன்னு சர்க்கரை, உங்கள்கிட்ட என்ன இருக்கா சர்க்கரை வெல்லம் ஏதாவது போட்டுக்கோங்க. ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், முடிஞ்சிருச்சு. இப்போ ஆஃப் பண்ணிடலாம் அடுப்பை. இப்போ அடுப்பை அமர்த்திடலாம். இப்போ கல்யாணக்கார வீட்டு ஊறுகாய் ரெடி ஆயிடுச்சு. இது மாதிரி நீங்களும் செஞ்சு பாருங்கள், சூப்பராக இருக்கும். சாம்பார் சாதம், ரசம் சாதம், ஒரு பருப்பு கடைஞ்சு கூட அந்த வெங்காய ஊறுகாய் வச்சு தொட்டுக்கிட்டு கொல்ல சோறு சாப்பிட்றலாம். சாதத்தை சூடாக வடித்து அதை போட்டு பிரட்டியும் சாப்பிட்றலாம். ரொம்ப டேஸ்ட்டான ஊறுகாய் கல்யாணக்கார வீட்டுக்கு ஊறுகாய். ஆமாம், நீங்களும் செஞ்சு பாருங்கள். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். தொடர்ந்து எங்கள் வீடியோவை பாருங்கள். பாய், இன்னொரு வீடியோவில் சந்திப்போம். சூப்பராக இருக்குது.